Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் மன்னர்கள் வந்து நம்ம இந்தியாவை தாண்டி எந்தெந்த ஊரில் போய், அதாவது ஃபாரினில் எந்தெந்த ஊரில் போய் கோயில் கட்டிருக்காங்கன்றது தான் பார்க்க போகிறோம். வெளிநாட்டில் அதிகமாக எந்த மன்னர்கள் கட்டியிருக்காங்க பார்த்தீங்கன்னா சோழ மன்னர்கள் தான். வேறு சேரனோ பாண்டியனோ யாரும் கட்டல. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, சாரி ஒரு ஆயிரம் வருஷம், அதாவது ராஜராஜ சோழன் பீரியடில் கட்டியிருக்காங்க. அவர் பையன் ராஜேந்திர சோழன் கட்டியிருக்காங்க. ஏன்னா அந்நியம் தான் அவங்க வந்து நம்ம ஆக்சுவலாக South India plus Malaysia, Singapore, Thailand, Indonesia ஃபுல்லாக மொத்தமாக சோழ சாம்ராஜ்யம் தான் ரூல் பண்ணாங்க. ஒன் ஆஃப் the time கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வருஷமாக. ஓகே, அந்த டைமில் நிறைய கோயில் கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ராஜராஜன் சோழன் வந்து பாலிப்பட்டின்னு ஒரு ஊரில் ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. பாலிப்பட்டி கோயில் தான். அந்த கோயிலில் யார் ச சாமியை கும்பிட்றாங்க பார்த்தீங்கன்னா சோழ சாமியை இது போல் சிவசக்தி பீடம் சொல்லிட்டு வச்சிருக்காங்க. இது மெயினாக அவங்க கும்பிட்ற வந்து சோழ சாமியை தான் கும்பிட்றாங்க. அதாவது சோழ நம்ம அவங்களோட முன்னோர்கள் நம்ம குலதெய்வம் மாதிரி வச்சு அவங்க கும்பிட்றாங்க. அடுத்து பார்த்தா செங்கலன். இது வந்து ராஜராஜேந்திர சோழன், அதாவது பதினோராம் நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க. அவங்க ராஜராஜ சோழனுக்கு அடுத்த பீரியடில் கட்டியிருக்காங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் தான். இது இது மேக்ஸிமம் சிவன் சிவன் சிவசாமி இந்த மாதிரி சிவன் ரிலேட்டட் சாமி தான் அவங்க மெயினாக வச்சு கும்பிட்றாங்க. அடுத்து பார்த்தா சாவக், இதுவும் சேம் பதினோரு நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க. இங்கேயும் சிவன் கோயில் சிவசக்தி தான் கும்பிட்றாங்க. இதுவும் ராஜேந்திர சோழன் கோலத்தில் கட்டியிருக்காங்க. இது ஃபுல்லாமே மலேசியாவில் சுற்றி தான் இருக்குது. அடுத்து சிங்கப்பூர். சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோயில் கட்டியிருக்காங்க. அது யார் கட்டினா பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழன். இவங்க இவங்களோட சிற்றரசர்கள் அவங்க மொத்தம் கட்டியிருக்காங்க. இது ரெண்டு கோயில் என்ன பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து திருவாதிபுரம். இந்த கோயில் இந்த ஊரில் என்ன கோயில் கட்டியிருக்காங்க பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் தான். சிவன் சிவசக்தி இந்த மாதிரி ரிலேட்டட் ஃபுல்லாக சிவன் ரிலேட்டட் ஃபுல்லாக தான் கட்டியிருக்காங்க. அடுத்து பார்த்தா திருக்கம்பா, இதுலேயும் சேம் சிவன் தான். இவங்க எந்த ராஜராஜ சோழன் அவங்க ராஜேந்திர சோழன் மேக்ஸிமம் ஃபோக்கஸ் பண்ண ஃபுல்லாமே சிவன் கோயில் தான். ஓகே, இவங்க எந்த பீரியடில் இதை கட்டியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாம் நூற்றாண்டு டு பதினோராம் நூற்றாண்டு தான் மேக்ஸிமம் கட்டியிருக்காங்க. பத்து ஒரு ஆயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தான் இந்த கோயில் கட்டியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தோனேசியா. இந்தோனேசியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோயில் கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு எந்த கோயில்னா சோழேஸ்வரன். சோழேஸ்வரன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேந்திர சோழன் அவர் கட்டியிருக்காரு. எந்த பீரியடில் கட்டியிருக்காங்க பார்த்தீங்கன்னா பத்து பதினோரு நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க. அடுத்து பார்த்தா ஒரு இந்தோனேசியன் பத்து தீவுகள். இந்தோனேசியா ஆக்சுவல் தீவு தான். அந்த இந்தோனேசியாவில் ஒரு பத்து தீவுகள்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஒரு சிவன் கோயில் கட்டியிருக்காரு. இதுவும் ராஜேந்திர சோழன் தான். பத்து டு பதினோரு நூற்றாண்டு கட்டியிருக்காங்க. அடுத்து பார்த்தா இலங்கையில் ஒரு கோயில் கட்டியிருக்காங்க, சூரியகேஸ்வரர். இது யார் கட்டினா பார்த்தா பாலப்பைன்னு ஒரு மன்னர். இது சோழ மன்னர் காலத்தில் கட்டியிருக்காங்க. அதாவது பத்தாம் நூற்றாண்டு டு பதினோரு நூற்றாண்டு கட்டியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சூரியன் ஆக்சுவலாக மிச்சது வந்து சோழர்கள் கட்டினது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சிவன் கட்டினக்காண்டி கட்டினாங்க. பட் ஆனால் இந்த கோயில் வந்து சூரியன் வழிபாடுக்காண்டி கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக ஃபுல் சூரிய தேவன் சூரியனுக்கு ஏற்ற மாதிரி தான் ஃபுல்லாக வழிபாடு இருக்கும். நம்ம வெளிநாட்டில் இருக்கிற மேக்ஸிமம் எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா சோழர்கள் மன்னர்கள் காலத்தை கட்டியிருக்காங்க. சோழ மன்னர்கள் அவங்களுக்கு கீழே உள்ள சிற்றரசர்கள் கட்டியிருக்காங்க. மெயினாக எதுக்கு கட்டியிருக்காங்க பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சிவன் சிவன் கோயில் அதிகமாக இருக்குது. சிவனோட பக்தி அதிகமாக இருக்கணும், கலாச்சாரத்தை பெருக்கணும், ட்ரெடிஷன், அப்புறம் சமூகம், இது போக வணிகம், பிஸ்னஸ் அவங்களுக்குள்ள நிறைய மக்களுக்குள்ள பண்ணியிருக்காண்டி இந்த ஆலயத்தை கட்டி அந்த மாதிரி வணிகத்துக்காண்டி மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. இது போக கலாச்சாரம். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.